இளநரை, premature greying of hair, இதுக்கு என்ன ரீசன் அப்படின்றத பார்க்கலாம். This me Doctor Pavithra, homoeopathy consultant and medical astrologer. இளநரைக்கு main reason என்னன்னா மெலனின் செக்ரேஷன் கம்மியாயிடுறது தான். மெலனின் ஏன் கம்மியாகுது அப்படின்னா ஃபஸ்ட்டு ரீசன் வந்துட்டு ஜெனட்டிக் காசஸ் தான். செகண்ட் ஒன் வந்துட்டு இர்ரெகுலர் ஸ்லீப் சைக்கிள், தூக்கம் பற்றாக்குறை தான். அதுலேயும் எஸ்பெஷலி டார்க் ரூம்ஸில் வந்துட்டு அதிகமாக மொபைல் யூஸ் பண்ணுறதுனாலையும் அந்த யூவி லைட் நம்ம மேலே படும்போது மெலனின் செக்ரேஷன் ரொம்ப கம்மியாகிடுது. தேர்ட் ஒன் வந்துட்டு நியூட்ரிஷ்னல் டெஃபிஷியன்சி, சத்து பற்றாக்குறையினாலையும் இளநரை வருது. எஸ்பெஷலி வந்துட்டு இந்த vitamin B twelve deficiency, iron deficiency, zinc deficiency, இதனாலையும் இளநரை வருது. ஃபோர்த் ஒன் வந்துட்டு ஸ்மோக்கிங், ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு ஈஸியாக இளநரை வர ஆரம்பிச்சிருது. இதுக்கு ஹோமியோபதியில் என்னென்ன மெடிசன்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் வந்துட்டு லைகோபோடியம், செகண்ட் ஒன் வந்துட்டு ஆசிட் பாஸ், ஜிங்கம் மெட்டாலிகம், ஸ்டாபிசாக்ரியா, இந்த மாதிரி மெடிசன்ஸ்லாம் எடுக்கும்போது இளநரையை தவிர்க்கலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு என்னை ஃபாலோ பண்ணிவிடுங்க. Thank you so much.